தினமும் ஒரு குட்டி மெசேஜ். ஆண்டவரின் பாதுகாப்பு. நம் ஆண்டவர் அன்பும் இரக்கமும் மன உருக்கமும் உடையவர். பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று எல்லா காலத்துக்குமான வாக்குத்தத்தம் கொடுத்தாலும் சில குறிப்பிட்ட வாக்குத்தத்தங்களை நமக்கு முன்கூட்டியே கொடுத்து நம்மை பலப்படுத்தி இருக்கிறார். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று ஏசாயா நாற்பத்தி மூணு ரெண்டில் நான் வாசித்து கொண்டிருந்த பொழுது எனக்கு ஒரு எங்கள் அம்மா சொன்ன ஒரு சம்பவம் நினைவிற்கு வந்தது. எங்கள் அம்மா கூட்டு குடித்தனமாக ஒரு குடிசை வீட்டில் குடியிருந்தார்கள். நான் ஆறு மாத பெண் குழந்தையாக இருந்தேன். அப்பொழுது இரவில் திடீரென்று கூரையெல்லாம் தீப்பற்றி கொண்டது. அப்பொழுது வேக வேகமாக வேக வேகமாக உயிரோடு எல்லாரையும் காப்பாற்ற வேண்டும் என்று எல்லோரையும் எழுப்பி எல்லோரையும் வேகமாக வெளியே கொண்டு வந்தார்கள் என்று சொல்லுவார்கள். தொட்டியில் இருந்த உன்னையும் கூட நாங்கள் காப்பாற்றி வெளியே கொண்டு வந்தோம் என்று அடிக்கடி சொல்லுவார்கள். அதற்கப்புறம் நாம் மற்றொரு ஊருக்கு போய் அப்புறமேல் உங்களை நாங்கள் வளர்த்தெடுத்தோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த சம்பவத்தை எனக்கு சொல்லும்போது எனக்கு நினைவுக்கு வருவது, நீ அக்கினியில் நடக்கும்போது நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்னவர் அதை அப்படியாகவே செய்து என் என்னுடைய குடும்பத்தை காப்பாற்றினார் என்று நான் நினைப்பது உண்டு. இன்னொரு சம்பவம் எங்கள் வாழ்க்கையில் நடந்தது. நாங்கள் இள வயதில் இருக்கும்போது ஒரு பாதாள சாக்கடை அப்படி இடத்துல நாங்கள் அந்த சாக்கடை போகிற ஓரங்களில் நாங்கள் வாழ்ந்தோம். அந்த இடத்துல வந்து இருக்கும்போது நாங்கள் பக்கத்து தெரு வரைக்கும் ஒரு வெள்ளம் வந்தது என்று கேள்விப்பட்டோம். அந்த வெள்ளம் பக்கத்து தெரு வரைக்கும் வந்துவிட்டது. ஆனால் எங்கள் தெருவில் அது வெள்ளம் வரவில்லை. அப்பொழுது நான் நினைப்பேன், ஒருவேளை அங்கே இருக்க வெள்ளம் தண்ணீர் இங்கெல்லாம் வந்தால் என்ன ஆகும் நினைக்கும் போது அந்த சாக்கடையில் இருக்கிற பாம்பு எல்லாம் எங்கள் வீட்டுக்குள் வந்திருக்கும், அந்த சாக்கடை எல்லாம் எங்கள் வீடை மூடி போட்டிருக்கும், நாங்கள் எல்லோரும் உயிரோடையே இறந்திருப்போம் என்று நான் நினைப்பது உண்டு. ஆனாலும் தேவன் கிருபை உள்ளவர், அவருடைய வா வசனங்களையும் வாக்குகளையும் மாறாத தேவன், நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன் என்று சொன்ன தகப்பன் அந்த தண்ணீரை இந்த இடத்துல வரவிடாதபடிக்கு தடுத்து போட்டார் என்று நினைப்பதுண்டு. இதை கேட்கின்ற நண்பர்களே, தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர் என்று தாவீது கூறியது போல் என்னுடைய வாழ்விலும் அற்புத செயல்களை ஆண்டவர் செய்திருக்கிறார். நீங்கள் இப்பொழுது இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, நீங்க எந்த சூழ்நிலையில இருந்து இதை கேட்டுக்கொண்டிருந்தாலும் கர்த்தர் உங்களையும் தப்புவிப்பார். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்ன தகப்பன் அந்த தண்ணீர்கள் இருக்கிற இடத்தில் நீங்க டேஸ் போட்டு உங்களுடைய பிரச்சனைகள் போட்டுக்கொள்ளுங்கள். அது உங்கள் பொருளாதாரமாக இருக்கலாம், உங்கள் குறைவுகளாக இருக்கலாம், உங்கள் நோய்களாக இருக்கலாம், நீங்க படுகிற பாடுகளாக இருக்கலாம், நிந்தைகளாக இருக்கலாம், அவமானங்களாக இருக்கலாம், எந்த விதமான சூழ்நிலைகளாக இருக்க இருந்தாலும் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். அவர் உங்களோடு கூட இருந்து எல்லாவற்றையும் கர்த்தர் கடக்க பண்ணுவார். கர்த்தரை மட்டும் நம்ம விசுவாசிப்போம். God bless you.